சுவிஸில் இனி AI தான் அகதி உரிமைகளை தீர்மானிக்க போகிறதா?
சுவிஸ் அரசாங்கம் 2026ஆம் ஆண்டு இந்த வருடத்தில் இருந்து அசூல் சம்பந்தமாக என்னென்ன மாற்றங்களை செய்ய போகிறது? அசூல் சம்பந்தமாக AI முடிவுகள் எடுப்பதால் மனித உரிமைக்கு ஆபத்து உள்ளதா? எனவே நாங்கள் சொல்லியிருந்த போல சுவிட்சர்லாந்தில் வந்து இந்த வருடம் வந்து அசூல் சம்பந்தமான முடிவெல்லாம் வந்து AI தான் முடிவு எடுக்கும் என்று சொல்லப்படுறது. இது உண்மையா? இதுக்கான பதில் என்னன்னு சொல்ல முடியுமா?
போன வீடியோவில் சொன்ன மாதிரி அசில் கேஸ் நடத்துகிற விதத்தில் வந்து சில மாற்றங்களை வந்து சுவிஸ் அரசாங்கம் கொண்டு வரதுக்கு இருக்குது. அதில் வந்து புதுசாக AI ஃபங்க்ஷனை வச்சு சில விஷயங்களை வந்து ஈஸியாக்கத்தான் அரசாங்கம் வந்து யோசிச்சிருக்குது. அதுவும் வந்து ஒரு டெஸ்டிங்காக தான் ட்ரை பண்ணுறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்குது. ஆனால் முடிவுகள் எடுக்கிறதுக்கு வந்து AI வந்து பயன்படுத்துறதுக்கு இப்போதைக்கு சுவிஸ் அரசாங்கம் வந்து முடிவெடுக்கல. முக்கியமாக வந்து அந்த AI மூலம் என்ன செய்கிற பிளான் இருக்குன்னு சொன்னால், மொழிபெயர்ப்பு, அதே நேரத்தில் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸாக இல்லாட்டிக்கு ஃபேக் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி செக் பண்ணுறது, மற்றது வந்து டாக்குமெண்ட்ஸில் செக் பண்ணி அதை வந்து டிஜிட்டல் ஆக்குறது, இப்படியான இப்போ வந்து ப்ரொசஸிங் டைம் வந்து கூட ஒரு ஒரு அங்கே வேலை செய்கிறவர் வந்து கூட டைம் எடுக்கிற விஷயங்களை வந்து AI மூலம் அந்த ப்ரொசஸிங் டைமை குறைச்சா அந்த கேஸ் பார்க்குறவங்களுக்கு வந்து கேஸில் ஃபுல் ஃபோக்கஸ் கொடுத்து காம்ப்ளெக்ஸான கேஸில் வந்து அதில் குயிக்கான பதில் கிடைக்கிறதுக்குரிய சந்தர்ப்பத்தை உருவாக்குறது தான் இந்த சுவிஸ் அரசாங்கம் வந்து இப்போ ஒரு இப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கு. மற்றது வந்து சுவிஸ் அரசாங்கம் வந்து இது சம்பந்தமான மாற்றத்தை கொண்டு வர போகுதுன்னு சொல்லியிருக்கேக்க நாங்கள் ஆனந்த இந்த போன வீடியோவில். ஆனால் இப்போ வந்து இப்போ 2026லேருந்து இப்போ என்ன முதல் மாற்றமாக கொண்டு வரதுக்கு அரசாங்கம் முடிவு எடுத்திருக்குன்றது இதுக்குரிய விளக்கத்தை சொல்ல முடியுமா?
இப்போ என்னன்னு சொன்னால் மத்திய அரசு, அதாவது புண்டஸ்ராத் ஓகே பண்ணிக்க, அதே மாதிரி தேசிய சபை நேஷனல் ராட்டும் இந்த முயற்சியை ஆதரித்திருக்கு. ஆனால் மாநில சபை ஸ்டந்தராட் வந்து இதை முன்மொழிவு செய்து ஏற்றுக்கொண்டால் இந்த 24 மாதத்துக்குள்ளே இதை கொண்டு வருவதாக இவர்கள் முடிவு செய்ததாக இது சொல்லப்படுகிறது. இது என்னன்னு சொன்னால் இந்த அவசர தேவைப்படுகிற காரணங்கள் சிலர் கேட்டிருக்கிறேன்னு சொன்னால் அசூல் சம்பந்தமான செயல்முறைகள், அதாவது வந்து சரியான அழுத்தத்தில் இருப்பதாகவும் பல பல ஆயிரம் அசூல் சம்பந்தமான பிரச்சனை வந்து நிலுவையில் இருக்குதாம். அது எவ்வளவு நிலுவை எவ்வளவு காலமாக இருக்கு என்பதை இப்போ நீங்கள் இதில் தெளிவுபடுத்தலாம் என்று சொன்னால் அதை வந்து அவர் சொல்றாரு என்ன சொன்னால், அது வந்து இப்போ முந்தி வந்து இப்போ கனகாலமாக வந்து அது சம்பந்தமான விடயம் வந்து கூடுதலாக நிலுவையில் இருக்கிறதா சொல்லப்படுறது. இது உண்மையா?
சுவிஸில் வந்து கிட்டத்தட்ட இது வந்து அக்டோபர் 2025இல் எடுக்கப்பட்ட நம்பர் ஒன்று தான். அந்த காலகட்டத்தில் வந்து இழுவையில் இருக்கும் கேஸின் தொகை வந்து 10,147 கேஸுகள் 2015இலிருந்து 2025 இந்த கடந்த 10 வருஷத்துக்குள்ள பெண்டிங்கில் இருக்கிற கேஸின் அளவே வந்து 10,000க்கு மேற்பட்டு இருக்குது. இன்னும் புது வரவு வந்து அக்டோபரில் வந்து கிட்டத்தட்ட 22,000 கேஸ் புதுசாக வந்திருக்குது. நார்மலாக 30க்கு மேலே 30,000க்கு மேலே ஒரு மாதம் புது புது கேஸில் வந்துட்டு இருக்கிறது. இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஆனால் இழுவறையில் இருக்கிற கேஸில் மட்டுமே கடைசி 10 வருஷம் இருக்கிற கேஸில் மட்டுமே 10,000க்கு மேலே. அதை வந்து குறைப்பதற்கும் இந்த டைமை வந்து குறைப்பதற்கும் தான் இந்த அரசாங்கம் யோசிச்சிருக்கு. மற்றது இந்த ஐடியாவை சுவிஸ் அரசாங்கம் வந்து எங்கே இருந்து எடுத்துக்கொண்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது வந்து என்ன சொல்லிட்டு சொன்னால், கனடா போன்ற நாடுகளும் மற்றும் வேறு ஐரோப்பா நாடுகளும் இந்த முறையை பின்பற்றி கொண்டு இருப்பதாக இங்கே சொல்லப்படுறது. அதனாலேயே அது வந்து கெதியான பதில்கள் தருவதாக இங்கே சொல்லப்படுறது. மற்றொரு கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போ இந்த AI வந்து இப்போ டாக்குமெண்ட்டை பிரித்து பார்க்குறது, இப்போ ஃபேக்கான டாக்குமெண்ட் கொடுக்கணுமா கொள்ளினமான எல்லாத்தையும் AI தான் பார்க்குது. இந்த கேள்வி என்னன்னு சொன்னால், AI தான் அசுல் சம்பந்தமான முடிவுகளையும் தரும். இப்படி ஒரு கேள்வி இங்கே இருக்குது.
இது ஒரு முக்கியமான விடயம், ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. என்னன்னு சொன்னா, இப்பயும் AI வந்து உதவி செய்து இந்த சிஸ்டத்தை, இந்த ப்ரொசஸை வந்து கூடிய சீக்கிரத்தில் முடிக்கிறதுக்கும் அதை வந்து இந்த கேஸை வந்து கூடிய சீக்கிரமாக கொண்டு போகிறதுக்கு வந்து உதவியாகத்தான் AI வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து அரசாங்கம் பிளான் பண்ணுது. ஆனால் முடிவெடுக்கிறது இன்னும் அந்த கேஸ் பார்க்குறவங்க கையில் தான் இருக்குது.
ஓகே, அதாவது வந்து AI வந்து எல்லாத்தையும், அதாவது டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்து கண்டறிந்து ஃபேக்கா இல்லையா இந்த இது சம்பந்தமான சகல இதுலையும் கொண்டு வந்தாலும் முடிவு வந்து மனிதர் தான். அதுன்னு சொன்னால் அதை பார்க்கும் அவர் தான், இந்த மனித வளம் தான் இதுக்கான முடிவை தரும். யார் எவர் பார்க்கிறாரோ அவர் மூலம் தான் இந்த அரசாங்கத்தை இந்த முடிவு வரும். அப்படிதான் சொல்றீங்க.
கண்டிப்பா.
ஓகே, சரி. எப்படி சொன்னா இந்த பிரச்சனை சொன்னால் இதனால என்ன நன்மை இருக்கு, என்ன தீமை இருக்கு? ஸோ இந்த கேள்வி சொன்னால், இப்படி AI பார்ப்பதால இதுக்கான பதில் கெதியா கிடைக்கிறதா, இல்லாட்டி இதனால நன்மை தீமை எதுவும் இருக்கா?
கண்டிப்பாக நன்மை என்ன இருக்குன்னு சொன்னால், இதால் இந்த AI குயிக்கான ப்ராசஸிங் கொண்டு வரதால கேஸுகள் வந்து இழுவறையாக போகாமல் இருக்கிறதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ அசில் ப்ராசஸில் இருக்கிற கனவேர் வந்து சில நேரங்களில் இந்த முடிவு வராத பட்சத்தில் வேலை எடுக்க முடியாமல் இருக்கலாம், சொந்தமாக வீடு எடுக்க முடியாமல் இருக்கலாம், அவை இந்த குடும்ப ஸ்ரீலங்காவில் இருக்கிற குடும்பத்தை வந்து கூப்பிட முடியாமல் இருக்கலாம், எட்ஸெட்ரா எட்ஸெட்ரா. அப்படி கனவிதமான விஷயங்களை வந்து மாட்டிக்கொண்டிருப்பினும் இந்த அவைந்த அசில் கேஸ் முடியாத பட்சத்தில். இப்போ இது நேரத்தோட ஒரு முடிவுக்கு வந்துச்சுன்னு சொன்னால் அவையிலும் வந்து கூடிய சீக்கிரத்தில் இன்டிகிரேஷன் பண்ணலாம்.
ஒரு வேலைக்கு போகலாம், பதிஞ்சு வேலைக்கு போகலாம், எட்ஸெட்ரா. அப்போ அவைக்கு வந்து இதால் வந்து நன்மை கிடைக்கும். இது ஒரு பாசிட்டிவான விஷயத்தில் இந்த கேஸ் வந்து முடியும் பட்சத்தில். இதே நேரத்தில் வந்து நெகட்டிவாக என்ன இருக்கும்னு சொன்னால், இப்போ நாங்கள் வந்து பிள்ளையான டாக்குமெண்ட்ஸை கொடுக்குற பட்சத்தில், நாங்கள் கேஸை கொஞ்சம் எங்களுக்கு கிடைக்கும்ன்ற பட்சத்தில் வந்து பிள்ளையான டாக்குமெண்ட்ஸை நாங்கள் தயார்படுத்தி கொடுத்திருந்தால் அதை AI கண்டுபிடிக்கும் பட்சத்தில் வந்து உடனடியாக இல்லை என்று வந்து நாட்டை விட்டு அனுப்பக்கூடிய சந்தர்ப்பங்களும் இதால் வந்து உருவாகுது.
ஓகே, இதில் இன்னொரு விடயம் ஒன்று இருக்கு. என்ன சொன்னால், சுவிட்சர்லாந்தில் உள்ள பச்சை கட்சின்னு குருணன் பார்ட்டின்னு சொல்றது, அவர்கள் வந்து இதை விரும்பினம் இல்லை. அது ஏன் அதை அவர்கள் விரும்புகிறார்கள் சொல்ல முடியுமா?
அவைகளுக்கு வந்து யோசனை என்னன்னு சொன்னால், அவைகளுக்கு வந்து AI கம்ப்ளீட்டாக AI இருக்கிறதே அவைகளுக்கு அதில் பெருசாக ஈடுபாடு இல்லை. அதுவும் வந்து அந்த AI ஒரு பிழை விட்டு ஒரு ஒரு இடத்துல வந்து அசில் கிடைக்க வேண்டிய இடத்துல வந்து அசில் கிடைக்காம போனால் அதில் வந்து மனித உரிமைக்கு வந்து ஒரு கிடைக்கும் ஒரு பிரச்சனையாக வரலாம் என்ற அந்த நினைப்பில் தான் அவை வந்து எதிராக இருக்கணும். ஆனால் முக்கிய
நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட். உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை வழங்கும் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம். நீங்கள் உலகத்தில் உள்ள எந்த நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம்.